காலம் மாறிடுச்சு தல, அதற்கேற்றவாறு நம்ம மாற்றலைன்னா, நம்மளை மாற்றிக்கலைன்னா நம்மளை மக்கள் மறந்துடுவாங்க. மிக விரைவாக எனக்கடுத்த முடிவை எடுக்கும் நேரம் வந்துவிட்டது. ஜாட்டு வந்துட்டு ஆவேசமாக பேசியிருக்காரு. எனக்கு ஒரு நீதி அவனுக்கு ஒரு நியதியாக குரல் கொடுத்துருக்காருங்க. ஜாட்டு சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்துட்டு தெளிவாக அக்யூரேட்டாக இருந்தது என்று சொல்லலாம். மேலும் அவர் உண்மையை சொல்லியிருக்காருங்க. மக்கள் வந்துட்டு தலையை தான் நேசிக்கிறாங்க. ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் வந்துட்டு dhoni வந்து பேட் பண்ண வரணும். அவருக்கு இருக்கிற சப்போர்ட்டு சிஎஸ்கே டீமில் இருக்கும் மற்ற பிளே பிளேயர்களுக்கு இல்லை. அப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸை அவர் தான் கேப்டனாக ஒரு தலைவனாக பார்க்குறாங்க. அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கும்போது அவர் கேப்டன் பண்ணாதான் சென்னை டீமுக்கு வந்துட்டு சரியாக வருமே தவிர, இங்கே மற்ற மற்ற கேப்டன்கள் கேப்டன்சி பண்ணுவது வந்துட்டு அது என்ன சொல்கிறது, சிம்பிளி வேஸ்ட் என்று வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. எனக்கு நடந்த கொடுமை தான் அதாவது ருத்துக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. இங்கே dhoni யை மீறி ஒரு முடிவை வந்துட்டு நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா ஏலத்தில் வந்துட்டு dhoni ஒரு ஒவ்வொரு பிளேயரை அவர் தாங்க பிக் பண்ணுவார், இவர் எடுங்க அவர் எடுங்கன்னு. அந்த பிளேயரை விளையாட வைக்கிறவரை இவர் வந்துட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அதை மீறி நம்ம ஒரு முடிவை எடுத்துட முடியாது ப்ரோ, இதுதான் ப்ரோ ட்ரூ அப்படின்னு வெளிப்படையாக ஜட்டு வந்துட்டு பேசியிருக்காரு. இங்கே அதாவது dhoni யை தவிர வேற கேப்டன்கள் வந்தால் அது வெறும் ஜெராக்ஸாக தான் இருக்குமே தவிர ஒரிஜினல் நகலாக இருக்காது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அவர் சொன்ன பாயிண்டை ஆழ்ந்து பார்க்கும்போது ஓ இவ்வளோ விஷயம் நடக்குதா, ஓ இதுதான் விஷயமாங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இந்த வருடம் ipl மோசமான டீம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்ஆர் தான். அவங்களுக்கு எதிராகவே நம்ம ஆறு ரன் வித்தியாசத்தில் தோத்துருக்குங்க. பட் இந்த சூழலில் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஜட்டு அதாவது சிஎஸ்கேவோட தொடர் தோல்விக்கு என்ன காரணம், அதாவது தோக்குற மாதிரியே விளையாடுறாங்க, ஒரு இன்டென்ட் காட்ட மாட்டாங்க. அதாவது காலம் மாறிடுச்சு. இப்போலாம் வந்துட்டு பவர் பிளேல எண்பது ரன் எழுபது ரன் தொண்ணூறு ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, அதற்கேற்றவாறு நம்ம அப்டேட் ஆகணும். இங்கே இன்னும் நம்ம ஓல்டு ஸ்ட்ராட்டஜியவே ஃபாலோ பண்ணோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஃபீல்டில் நிற்க முடியாது ப்ரோன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இந்த dhoni, ஃப்ளெமிங் இவங்கெல்லாம் வந்துட்டு பழைய காலத்தில் இருக்காங்க, பொறுமையாக பார்த்துக்கலாம், பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னா இப்போலாம் அப்படிலாம் முடியாது. ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி டெக்னாலஜி வந்துட்டு உருவாயிருச்சு. கடைசி பன்னெண்டு பந்தில் நாற்பது ரன் அடிக்க முடியாது ப்ரோ. அந்த அளவுக்கு நமக்கு எபிலிட்டியான ஃபினிஷரும் இல்லை ப்ரோ. அதனால பவர் பிளேவை கரெக்டாக யூஸ் யூஸ் பண்ணணும் ப்ரோ. முதல் ஆறு ஓவர் பவர் பிளேல சிஎஸ்கே நாற்பது ரன் அடிக்கிறாங்க, முதல் மூணு ஓவரில் மூணு ரன் அடிக்கிறாங்க. இது வெரி ராங் ப்ரோன்னு வெளிப்படையாக வந்துட்டு ஜட்டு பேசியிருக்காருங்க. அதாவது காலம் மாறிடுச்சு, அதற்கேற்றவாறு நம்ம மாறலைனா நம்மளை மறந்துடுவாங்கன்னு மீண்டும் ஒரு முறை இதை வந்துட்டு dhoni யும் ஸ்டீஃபன் ஃபிளமிங்கும் நினைவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்துட்டு ஒரு பாயிண்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, எப்படியாவது விளையாட வச்சிடணும், இப்படி தான் விளையாடணும். ரெண்டு ஃபார்மேட் இருக்கு இல்லையா, அதாவது திருப்பாத்தியை எப்படியாவது விளையாட வச்சிடணும்னு dhoni நினைக்கிறாரு. ஏன்னா அவரை ஏலத்தில் எடுத்ததே எம்எஸ் dhoni தான். விளையாண்டுருவாரு விளையாண்டுருவாரு விளையாண்டுருவாருன்னா முதல் சீசன் முடிஞ்சிடும். இங்கே தோத்துட்டோம்னா மூணு மேட்ச் தோத்துட்டோம்னா பிளே ஆஃப்குள்ளே போக முடியாது, அவ்வளோதான். நம்ம எடுத்த மூவ் தவறுனா அடுத்த மூவுக்கு போயிடணும். சேம் டைம் எல்லா டீம்லையும் இளம் பிளேயர்கள் வந்துட்டு ஜொலிக்கிறாங்க. இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க ப்ரோ. அதாவது அப்துல் கலாம் நினைவுபடுத்தினாருங்க, இதை நான் சொல்கிறேன் ஓகேவா. அப்துல் கலாம் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவார், எதிர்காலம் இளைஞர்கள் கையிலன்னு இளைஞர்களை கொண்டு வாங்க. அதாவது சிஎஸ்கே டீம்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேது. அவங்க வரும் நேரம் வந்து வந்துருச்சு. அவங்களுக்கு தான் இன்னைய ட்ரெண்டிங்கோட நிலவரம் என்னன்னு புரியும். அவங்க உள்ள வரணும். இதெல்லாம் சரி செய்தால் மட்டுமே, அதாவது dhoni ஒரு பிளேயர் மேல நம்பிக்கை வச்சு ஏலத்தில் எடுக்கிறாரு, திருப்பாத்தி அவன் ஒரு சைக்கோ, அதாவது அவரை விளையாட வைக்கணும் விளையாட வைக்கணும்னு நினைக்கிறாரு. சட்டியில இருந்தால் தான் அகப்பில வரும், அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை நான் பார்த்தவரை. அதாவது dhoniக்காக வந்துட்டு பொறுத்து போய்கிட்டு இருக்கார் ruturaj gaikwad. இதுதான் சென்னை டீம்ல நடக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதை மீறி ஒரு முடிவை எந்த கேப்டனாலும் எடுக்க முடியாது. இந்த ரீசனால் dhoniயே கேப்டனா இருக்கிறது தான் பெட்ரு என்றும் நம்ம ஜட்டு வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இந்த முடிவுகளை மாற்றி அமைக்கலைன்னா டெஃபினட்டாக தோல்வி தொடரும். பிளே ஆஃப்ல ரெண்டாயிரத்தி இருபதுல நான் கேப்டன் பண்ணும்போது எப்படி குவாலிஃபைடு ஆகாமல் போனோமோ அந்த சூழல் ஏற்படும். அதை தடுக்கன்னா என்கிட்ட இருந்து கேப்டன்சியை பறிச்சுட்டு மீண்டும் dhoni கேப்டன்சியை கையில் எடுத்தார்ல, அந்த மாதிரி ருத்துக்கிட்டையும் பறிக்கும் நேரம் வந்துருச்சு. வந்தால் மட்டுமே நம்ம வந்துட்டு வாகை சூட முடியும், இல்லைன்னா சுட்ட மீனா ஆகி விடுவோம் என்று செம்ம பாயிண்டை ஜட்டு பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் சொன்னது வந்துட்டு சரியா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.